ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், மாதுளை செடியில நடுகை முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதுளை செடி வந்து ரெட் ஏஞ்சல் இனத்தை சேர்ந்தது. முதலாவது வந்து நாங்கள் மாதுளை செடியில நடுகை முறையை பார்க்குறதுக்கு முன்னுக்கு எல்லாரும் நாங்கள் தெளிவான முறையில் ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் கருத்தில் கொள்ளணும். மாதுளைன்றது வந்து ஒரு மரம். அந்த மரத்தை நாங்கள் மரம் மாதிரி அதை ட்ரீட் பண்ணணும். அதை விட்டுட்டு நாங்கள் இந்த கொச்சி மற்ற கத்தரி அப்படிப்பட்ட மரக்கறி பயிர்கள் மாதிரி அது மாதிரி செய்தோம்னு சொன்னால் இது வந்து இளமையிலே வந்து பட்டு போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து அதிக அளவில் வந்து காணப்படுது. அதால் வந்து நாங்கள் எல்லாரும் மாதுளைன்றது வந்து ஒரு மரம் என்று சொல்கிறத வந்து கவனத்தில் கொண்டு இதை வந்து நாங்கள் பயிர்ச்செய்கைக்கு ஈடுபடுத்தணும். அடுத்ததாக வந்து இலங்கையில் மாதுளை செய்கையை பொறுத்த வரைக்கும் மிக கூடிய அளவு வந்து லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பயிர்ச்செய்கை முறையாக வந்து இந்த மாதுளை செய்கை வந்து இருக்குது. இதற்கான பிரதான காரணம் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், இலங்கையை பொறுத்த வரைக்கும் மாதுளம் பழத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சந்தையில் வந்து கேள்வி காணப்பட்டாலும் இந்த சந்தையில் காணப்படுற கேள்வியை பூர்த்தி செய்கிற அளவுக்கு வந்து உள்நாட்டு உற்பத்தி வந்து இதுவரைக்கும் இல்லை. அதோட வந்து மாதுளம்பழங்கள் வந்து பெரும்பாலும் வெளிநாடுகளில் இருந்தால் வந்து இறக்குமதி செய்யப்பட்டு கொண்டு வருது. அதால் வந்து மாதுளை செய்கை வந்து சாதாரணமாக நாங்கள் ஒரு அரை ஏக்கர் அளவுக்கு செய்தோம்னு சொன்னாலும் ஒரு கணிசமான அளவு லாபத்தை வந்து நாங்கள் வருடாந்தம் வந்து ஈட்டி கொண்டு வரக்கூடிய அளவுக்கு வந்து இருக்கும். அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய லாபத்தை தரக்கூடிய ஒரு பயிர்ச்செய்கையாக வந்து இந்த மாதுளஞ்செய்கை காணப்படுது. இந்த மாதுளை செய்கையில் வந்து நாங்கள் இந்த மாதுளை செய்கையை வந்து ஒரு வரிசையில் இரண்டு பயிர்களுக்கு இடையிலான இடைவெளி என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அதை வந்து நாங்கள் 8 அடி அளவுக்கு வந்து எடுக்கலாம். அடுத்ததாக வந்து இரண்டு வரிசைகளுக்கு இடப்பட்ட இடைவெளி என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அது வந்து 12 அடியாக வந்து காணப்படும். இப்படி 12 அடி தர 8 அடி என்று சொல்கிற அளவில் நாங்கள் வைக்கிறோம். அடுத்ததாக வந்து இந்த மாதுளை செய்கைக்கு வந்து பொருத்தமான நீர்ப்பாசன முறை என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த மாதுளை செய்கைக்கு சொட்டு நீர்ப்பாசன முறை தான் வந்து மிக மிக சிறந்ததாக இருக்கும். ஏனென்று சொன்னால் மற்ற மற்ற பயிர்களை மாதிரி மாதுளைக்கு வந்து அதிக அளவில் வந்து நீர் தேவை வந்து இல்லை, மிக குறுகிய அளவில் வந்து அதுக்கு நீர் தேவை வந்து இருக்குது. அதால் நாங்கள் சொட்டு நீர் பாசனத்தை பயன்படுத்துறதன் மூலம் இந்த நீர் தேவையும் குறைஞ்ச அளவில் இருக்கிறதால நாங்கள் நீரையும் சேமித்து கொள்ளலாம். அதே நேரம் மாதுளைக்கு அது அளவுக்கு அதிகமான நீரை வந்து நாங்கள் பாய்ச்சி வார நோய்களில் இருந்தும் வந்து இந்த மாதுளை செடியை வந்து நாங்கள் பாதுகாத்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதோட எங்களுக்கு களைக்கட்டுப்பாடு இப்படிப்பட்ட நடவடிக்கைகளும் வந்து மிகவும் இலகுவானதாக வந்து காணப்படும் நாங்கள் இந்த சொட்டு நீர் பாசன முறையை பயன்படுத்துறது மூலம். இதுக்கு வந்து நாங்கள் இன்னும் சொட்டு நீர் பாசனம் வந்து அமைக்கலை. நாங்கள் அமைக்கக்குள்ளே வந்து அந்த வீடியோவை வந்து நான் கட்டாயம் வந்து போடணும்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கட்டாயம் வீடியோ போடுவேன் எப்படி நாங்கள் சொட்டு நீர் பாசனம் அமைக்கிறோம்னு சொல்லி.
அடுத்ததாக நாங்கள் மாதுளைக்கான நடுகை குழி என்று சொல்லி பார்த்தோம்னா இதற்கான அளவாக வந்து 2 அடி தர 2 அடி தர 2 அடி, அதாவது வந்து 2 அடி நீளம் 2 அடி அகலம் 2 அடி ஆழத்தில் வந்து நாங்கள் நடுகை குழியை வந்து தயாரிக்கணும். இப்படி நாங்கள் தயாரித்து நாங்கள் நடுகை குழியிலேருந்து எடுத்த மண் எல்லாத்தையும் வந்து அப்புறப்படுத்திட்டு நாங்கள் 1க்கு 1 என்று சொல்கிற அளவில் வந்து எருவையும் மேல் மண்ணையும் நாங்கள் கலக்கணும். நாங்கள் வந்து தேவை ஏற்பட்டால் வந்து நாங்கள் ரசாயன அடி உரங்களும் வந்து பாவிக்கலாம். ஆனால் நாங்கள் வந்து இதுக்குன்னு சொல்லி ரசாயன அடி உரங்கள் வந்து எதுவுமே பாவிக்கலை. ஏன்னு சொன்னால் எங்களோட மண் வந்து கொஞ்சம் வளமான மண்ணாக வந்து காணப்படுறதோட அடுத்த சின்னல்லே வந்து நாங்கள் பயிர்களுக்கு ரசாயனங்களை காட்டி பழக்கப்படுத்திட்டோம்னு சொன்னால் அதுக்கு பிறகு நாங்கள் அதிலிருந்து அறுவடை செய்யும் வரைக்கும் வந்து முழுக்க முழுக்க ரசாயனத்தை தான் நாங்கள் பயன்படுத்த வேண்டி வரும். அதால் வந்து நாங்கள் கணிசமான அளவு ரசாயன பாவனை குறைக்கணும் என்ற காரணத்துக்காக நாங்கள் அடி உரம் வந்து பாவிக்கலை. இப்போ நாங்கள் தயாரித்த இந்த கலவையை எங்களோட குழி முழுக்க வந்து நாங்கள் மூடிட்டு 7 நாளைக்கு நாங்கள் அப்படியே விட்டுறணும். தண்ணியை தெளித்து விட்டுட்டு 7 நாளைக்கு நாங்கள் அப்படியே விட்டுறணும். ஏன்னு சொன்னால் இந்த மாட்டெருவில் எல்லாம் வந்து கடும் வெப்பம் வந்து இருக்கும். இந்த வெப்பம் வந்து இருக்கிறதால நாங்கள் இந்த உடனே போட்டுட்டு உடனே வச்சோம்னு சொன்னால் அந்த வெப்பம் வந்து எங்களோட கன்ற வேரை வந்து சுட்டு விட்டுட்டு அதுக்கு பிறகு அந்த கண்டு வந்து சாகக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து போயிடும். அதால் வந்து நாங்கள் அந்த எருவை கொஞ்சம் மண்ட தன்மைக்கு பழக்கப்படுத்தி எடுக்கிறதுக்காக நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் அப்படியே நாங்கள் இதெல்லாம் போட்டு மூடிட்டு அதை நாங்கள் 7 நாளைக்கு விடுறோம். அதுக்கு பிறகு நாங்கள் இந்த கண்டை வந்து நடுகை செய்யக்குள்ள நாங்கள் கண்டை நடுகை செய்கிறதுக்கு பார்க்கணும் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் இந்த கண்டு நாங்கள் பதியம் பேக்கில் இருக்குது தானே, நிறைய பேர் வந்து ஏர் லேயரிங் செய்வாங்க, அடுத்த டிஷ்யூ கல்ச்சரில் இருந்து கண்டுகள் உற்பத்தி செய்வாங்க, இப்படியெல்லாம் கண்டுகள் உற்பத்தி செய்வாங்க. இப்படி பெறப்பட்ட இந்த கண்டு வந்து அவங்க அந்த பேக்கில் வச்சு அந்த பேக்கில் மண் மட்டம் இருக்குது தானே, அந்த மண் மட்டம் வந்து எங்களோட நிலத்துல தரமட்டத்துக்கு அளவுக்கு வந்து இருக்கணும். ஏன்னு சொன்னால் அதை தாண்டி கூடையும் போட குறையும் போட அப்படி இருந்தால் தான் பயிர் வந்து கொஞ்சம் டக்குன்னு வேகமாக வந்து எழும்பி வீரியமாக வரக்கூடியதாக வந்து இருக்கும். நாங்கள் இந்த பொட்டிங் பேக்கை வந்து ஏன் அடியால் கட் பண்ணி எடுக்கிறோம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் இந்த பொட்டிங் கலவையாக வந்து இவங்க பாவிச்சிருக்கிறது வந்து கொஞ்சம் மணல் தன்மையாக இருக்கிறதால வந்து டக்குன்னு வந்து நாங்கள் மற்ற மாதிரி கவுட்டு எடுக்கக்குள்ளே இது பண்ணக்குள்ளே வந்து களிமண்ணில் செய்த இது மாதிரி வருது இல்லை, சொறு சொருன்னு சொல்லி மண் கொட்டுப்படுது. அதால் வந்து அந்த வேர் தொகுதி வந்து பாதிக்கப்படுமன்றதால நாங்கள் இப்படி அடிப்பக்கத்தால் கீறி விட்டுட்டு மேலால் நைஸாக பொழுத்தின இழுத்து அப்படியே எடுக்கிறோம் நாங்கள். அடுத்ததாக நாங்கள் இந்த மாதளங்கண்டை வந்து நாங்கள் நடுகை செய்யறதுக்கு பிறகு வந்து நீர் வந்து அதிக அளவில் வந்து நாங்கள் விடக்கூடாது. சும்மா நார்மலாக சாதுவாக நினைச்சி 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 விடணும். காய காய தொடர்ச்சியாக நாங்கள் அதிகளவு ஈரப்பதத்தை கொடுத்தோம்னு சொன்னால் இந்த கண்டு வந்து இலகுவாக வந்து பட்டு போகக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு காணப்படுது.
இந்த சேனலோட அடுத்த வீடியோவை வந்து மாதுளங்கண்டை எப்படி ப்ரூனிங் பண்ணி வளர்க்குறன்ற வீடியோ வந்து நாங்கள் போடலாம்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு வேணுமென்று சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்டீங்கன்னு சொன்னால் கட்டாயம் நாம் வந்து மாதுளங்கண்டை வந்து எப்படி ப்ரூனிங் பண்ணி வளர்க்குற, அடுத்த வளர்ந்து காய்க்கிற ஒரு மாதுளங்கண்டை எப்படி ப்ரூனிங் பண்ணுற இந்த டெக்னிக் சம்மந்தமாக வந்து ஒரு வீடியோ வந்து ப்ராக்டிக்கலோட போடுறேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட வந்து இந்த வீடியோவை முடிச்சு கொள்ளலாம்னு சொல்லி நினைக்கிறேன். உங்களுக்கு இது மாதிரி வேறு எந்த பயிர் சம்மந்தமான வீடியோ தேவைன்னு சொன்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் தார சப்போர்ட்டை வச்சு தான் வந்து நாங்களும் வீடியோ போடலாம். இல்லாட்டி எங்களுக்கு மனசு வருத்தம் தெரியும் தானே உங்களுக்கு. ஓகே நண்பா, நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.